பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக, உயர்த்துவாராக, மேன்மைப்படுத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 24வது வசனம். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் நீதிமான்களின் விருப்பங்களை கொடுக்கிற தேவன். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையினுடைய விருப்பத்தை அறிந்து எவ்வண்ணமாய் அதை நிறைவேற்றலாம் என்று தன் மனதிலே ஆசைப்படுகிறானோ, துடிக்கிறானோ, அதே போல சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தாம் நேசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நீதிமான்களை அவர்களுடைய விருப்பங்களை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவதிலே அவர் மிகவும் கவனம் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய விருப்பங்கள் சில நேரம் நாம் எதிர்பார்க்கிற நேரத்தில் நடக்காதது போல இருப்பதினால் நாம் நினைக்கிறோம், கர்த்தர் எங்கே இதையெல்லாம் செய்ய போகிறார், கர்த்தர் எங்கே எனக்கு இதை தரப்போகிறார் என்று நாம் மனம் கசந்து கொள்ளுவது உண்டு. நம்மை குறித்து நாமே நொந்து கொள்ளுவதும் உண்டு. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணலாம், ஆனாலும் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல காணப்படுமா. கர்த்தர் சில காரியங்களை நீங்க கேட்கிறத தருகிறதுக்கு தாமதிக்கிறார் என்றால் உங்களுக்காக சிறந்ததை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று பொருள். அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் மனம் தளராதிருங்கள். எவைகளுக்காக நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் விரும்பி கேட்கிறீர்களோ உங்கள் விருப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்ற துடிக்கிறவராக இருக்கிறார். தாவீது யோனத்தான் என்கிற இரண்டு மனிதர்களுடைய வாழ்க்கையின் நடுவிலே இருந்த அன்பின் பிணைப்பின் போது யோனத்தான் தாவீதை பார்த்து சொல்கிறார், உம்முடைய மன விருப்பம் என்ன என்று சொல்லும், அதை நான் உமக்கு நிறைவேற்றுவேன். அப்படியானால் மனிதர்களே, ரெண்டு சிநேகிதர்களுக்குள்ளே தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார்கள் என்றால், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை நேசிக்கிறவர். அவர் நம்மை நேசித்ததின் அடையாளமாக தம்முடைய சொந்த குமாரனையே நமக்காய் தந்தவர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்ற மாட்டாரா? இன்றைக்கும் சொல்கிறேன், உங்கள் மன விருப்பங்களை நிச்சயமாக அவர் நிறைவேற்றுவார். மனதில் தைரியமாயிருங்கள். உங்கள் விருப்பங்களை தொடர்ந்து கர்த்தருக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருங்கள். நிச்சயம் ஒரு நாள் அவைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கிறதை உங்கள் கண்கள் காணும். ஆச்சரியமான செயல்களை நீங்கள் உணர்வீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, எங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுகிற நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் நாங்கள் உம்மை முழு மனதோடு விசுவாசிக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிற, நாங்கள் விரும்புகிற எல்லா நன்மையான ஈவுகளையும் நீர் எங்களுக்கு தருவதற்கு வல்லமை உள்ளவராகவே இருக்கிறீர். அதில் நாங்கள் சற்றேனும் அசைவில்லாதவர்களாய் உறுதியாய் உம்மை நம்புகிறோம் அப்பா. நீர் தொடர்ந்தபடி நன்மையானவைகளை தந்து நடத்தப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.